திருச்சி மாநகருக்கு மெட்ரோ ரயில் சேவை கொண்டுவர அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என திருச்சி எம்பி துரை வைகோ தெரிவித்துள்ளார். திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோவிடம் ரயில்வே சார்ந்த கோரிக்கைகளை மக்கள் மனுவாக அளித்ததன் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட பகுதிகளை நேரில் சென்று அவர் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் ரயில்வே சார்ந்த கோரிக்கைகள் தனக்கு பொதுமக்கள் வாயிலாக வழங்கப்பட்டது. அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் விதமாக ரயில்வே அதிகாரிகளை சந்தித்து சாத்தியக்கூறுகளை விவாதித்து வருகிறேன் என்று அவர் தெரிவித்தார். சென்னையில் தற்பொழுது இரண்டாம் கட்ட மெட்ரோ அமைக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. கோவை மற்றும் மதுரையில் மெட்ரோ ரயில் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியான நிலையில் திருச்சியில் மெட்ரோ ரயில் அமைப்பது குறித்து அறிவிப்பு வெளியாகவில்லை. இருப்பினும் நாடாளுமன்ற கூட்டத்தில் திருச்சிக்கு மெட்ரோ ரயில் சேவை கொண்டு வருவதன் அவசியம் குறித்து விளக்கி பேசியுள்ளதாகவும், எனவே அதற்குண்டான நடவடிக்கை எடுக்க நிச்சயம் எடுக்கப்படும் என்று அவர் அப்போது தெரிவித்தார்.